அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தா ராசியில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது. விருப்பத்திற்கு மாறா காரியங்கள் நடந்தாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கு. வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். கட்டுப்பாட்டுடன் இருப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லது. மிகப்பெரிய பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு திடீர் தடை ஏற்படாமல் உத்தியோகத்திற்கான சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத அலைச்சல் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில இருப்பவர்களுக்கு மன துணிவு அதிகரிக்கும். அரசியல இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிப்பது நல்லது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில தொழில் தொடர்பான வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவீங்க. சக ஊழியர்களை நிதானத்துடன் கடைபிடிப்பது நன்மை தரும். பிள்ளைகள் மீது பாசம் அதிகரிக்கும். அவர்களுடன் இனிமையாக பேசி உங்களுடைய பொழுதுபோக்கை கழிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத இடத்துல இருந்து பண வரவு தாராளமாக இருக்கு. விருந்தினர்களின் வருகையால் மன மகிழ்ச்சி ஏற்படும். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபட்டு இன்பம் இருப்பீங்க. வன்மை கூடக்கூடிய ஒரு காலகட்டம். வாக்குவன்மை ஓங்கும். வாகன வசதி, நற்கல்விகள் கிடைக்கும். புதிய நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். விரைவு உணவுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு புதிய தொழில் முயற்சிகள் ஈடுபடாது இருக்கும் நிலையில தொடர்ந்தால் ஏற்றம் ஏற்படலாம். பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதால் ஞானம் பெருகும். இடைவிடாத வேலை காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு குரு வாக்கிய பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்படலாம்.
பயிர், மனை இவற்றால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். சிலருக்கு திருமணம், சந்ததி விருத்தி ஏற்படும். தொழிலில் எதிர்பாராதபடி பல வழிகளில் தனவரவு அதிகரிக்கும். சிலருக்கு வீடு, மனை ஆகியவை கிடைக்கும். பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கும். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரும். உங்களுக்கு பயணங்களை எதிர்பார்த்த பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தை வழி உறவினர்கள் உதவி இருக்காது. மேலதிகாரிகளின் அரசு பணியாளர்களின் புதிய பதிவும் பொறுப்பு கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். தொலைதூர பயணங்களில் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவது காரிய வெற்றி உண்டாகக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத செலவுகள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பற்றிய கவலை அதிகரிக்கும். ஆனாலும் உற்சாகமான மனநிலை காணப்படலாம். விளையாட்டு போட்டிகள் பரிசுகள் கிடைக்கும். குடும்ப கஷ்டங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியை பெறுவாங்க. சக ஊழியர்களுடன் இருந்த பிரச்சனைகள் தீரும். நிலுவையில் உள்ள பணிகளை நீங்கள் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் எதிர்பார்த்தபடி தன வரவு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிறந்த நாள் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பெற்றோர்களால் நன்மை ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையில நிலவும் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் சிலருக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. உல்லாச பயணங்களால் சந்தோஷம் நிலவக்கூடியதாக இருக்கு. நல்ல நண்பர்கள் அமைவாங்க. மதிப்பு மரியாதை கூடும். சிலருக்கு இடமாற்றம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதர விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் வாழ்க்கையில முன்னேறி செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய ஆதிபராசக்தி அம்மனை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. கடக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க வகையில ஏற்பட்ட சிக்கல்களை அரசியல்வாதிகள் மூலம் தீர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்திற்கான மகிழ்ச்சிக்கான திட்டங்களை தீட்டுவீங்க. சந்திரனின் சஞ்சாரம் சாதகமான பலன்களை உங்களுக்கு தருகிறது. பங்கு சந்தை வியாபாரத்துல பயம் இல்லாமல் இறங்கலாம். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. மணல் வியாபாரிகள் மன நிறைவான வருமானத்தை பெறுவாங்க.
பொதுத்துறை வேலைகள் உங்களுக்கு பதவி உயர்வு, புதிய பொறுப்புகளை கொண்டு வரும். புதன் 5ஆம் வீட்டில் இருக்கார். வியாபாரம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை நன்கு யோசித்து ஆராய்ந்து செயல்படுத்துவது நல்லது. குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. சாமர்த்தியமாக பேசி நடக்காத திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். சுக்கிரன் 6, 7ஆம் இடத்துல அமைந்திருப்பதால குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தாலுமே தானாக சரியாகிவிடும். ஏற்றுமாறாக நடந்த பெண் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாங்க. சனி 8ஆம் இடத்துல இருக்காரு. அறிமுகம் இல்லாத நண்பர்களுக்கும் நீங்கள் பழகுவது தவிர்ப்பது நல்லது. ராகு 9வது இடத்துல இருக்காரு. தொழில்துறையில வேகமான முன்னேற்றம் காணப்படும். தடங்கள் இல்லாமல் தன வரவு இருக்கு. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தோடு உல்லாச பயணம் மேற்கொள்வீங்க. ஆடம்பரமான விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக தான் கடகராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில பிறந்தவர்களுக்கு பொருளாதார வசதி போதுமான அளவு இருக்கு. அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டுமே கவனமாக இருக்க வேண்டும். பணியில காரணமாக உங்களுக்கு வெளியூர் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை நீங்கள் புதுப்பிப்பீங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அலுவலகத்து பணிகளை கவனமாக செய்ய வேண்டும். ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்துல இருந்து வேறு இடத்திற்கு வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கலாம். சனி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கார். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளின் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். குடும்ப நிர்வாகத்தினை கவனிக்க பெண்மணிகளுக்கு பொறுப்புகள் கூடும் என்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்பதால் உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 27, 29. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 2, 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவர். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.